சீக்கிய மதத்திற்கும் ஸ்ரீ வைஷ்ணவத்திற்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. அதை இன்னைக்கு பார்ப்போம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வந்து ஆச்சாரியன் மிக உயர்ந்த நிலை. பகவானும் பிராட்டியுமே ஆச்சாரியனுக்கு பிறகுதான் சொல்லப்படுகிறார்கள். ஆச்சாரியருக்கு மிக உயர்ந்த இடத்தை கொடுத்தது ஸ்ரீ வைஷ்ணவ மதம். ஆச்சாரியன் துணை இல்லாமல் மோட்சம் போக முடியாது, பகவானை தெரிந்து கொள்ள முடியாது. ஆச்சாரியன் மிக முக்கியம் அப்படின்றத அறுதியிட்டு சொல்கிறோம் நாம் ஸ்ரீ வைஷ்ணவத்தில். அதே மாதிரியே சீக்கிய மதத்திலும் வாஹே குரு அப்படின்னு குருக்கு மிக உயர்ந்த ஸ்தானம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்வார்களால் வளர்க்கப்பட்ட இந்த ஸ்ரீ வைஷ்ணவம் பிறகு நாதமுனிகள் அப்படின்ற ஒரு ஆச்சாரியனால ஆழ்வார் திருநகரிக்கு போய் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பெற்று தொகுத்து நமக்கு தமிழ் வேதம் அப்படின்ற ஒரு தொகுத்தளித்து நூலாக கொடுக்கிறார். ஈரத்தமிழ், அருளிச்செயல், நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மிக மிக முக்கியம். அதை போலவே சீக்கிய மதத்திலும் குரு கிரந்த் சாஹிப் ரொம்ப முக்கியம் அவளுக்கு. சரி, சீக்கிய மதத்தில் வைஷ்ணவனுடைய தத்துவங்கள், கோட்பாடுகள், நம்பிக்கைகள், வைஷ்ணவ லட்சணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா? புராணங்கள், இதிகாசங்களில் உள்ள பகவானின் அவதாரங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தா நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. குரு கிரந்த் சாஹிப் ஆயிரத்தி நூத்தி ஐந்தாவது கீர்த்தனையை பார்ப்போம். நாதமுனிகள் எப்படி நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு மெட்டமைத்து இசையாக பாடினாரோ, குரு கிரந்த் சாஹிப்புக்கும் இசையமைத்து மெட்டாக இன்றும் குருத்வாராவில் பாடப்பட்டு வருகின்றது. நாம் அனைவரும் அறிந்தது இது. குரு கிரந்த் சாஹிப்பினுடைய ஆயிரத்தி நூத்தி ஐந்தாவது கீர்த்தனையில் மிக விரிவாக ராமனை பற்றியும் ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றியும் வைஷ்ணவ லட்சணங்களை பற்றியும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எவ்வளவு உயர்வான ஒரு பக்தியில் திளைக்கிறார்கள் என்பதை பற்றியும் அவர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள் அப்படின்னும் அறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் இன்று காண்போம். அதற்கு முன்பாக நமக்கு நாதமுனிகள் எப்படியோ சீக்கிய மதத்தில் குரு அர்ஜுன் தேவ் அப்படின்ற ஐந்தாவது குரு மிக முக்கியமான குருவாவார். சீக்கியர்களின் ஐந்தாவது குரு. அது மாத்திரமல்ல, அவர் உயிர் தியாகம் பண்ணார். அதனால சீக்கிய மக்களுக்கு உயிர் தியாகம் பண்ணத்தால மாத்திரமல்ல, இவர்தான் குரு கிரந்த் சாஹிப்பை தொகுத்தளித்தவர். இன்றைக்கும் ஹர்மந்தர் சாஹிப் அமிர்தசரஸ்ல இருக்க ஹர்மந்தர் கோல்டன் டெம்பிள்ல இருக்க ஹர்மந்தர் சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய பொற்கோவில்ல இருக்கக்கூடிய அந்த நூலானது இவர் தொகுத்தது.
அந்த பொற்கோவிலுக்கு நான்கு கதவுகளை அமைத்து அடித்தளத்தையும் அமைத்தவர் இவர்தான். சனாதன தர்மத்திலையும் வேதங்களையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் ஏன் கபீர் சொன்னதையும் கூட எடுத்துக்கிறார் அவர். எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து மற்ற குருக்கள் சொன்னதையும் குருநானக் சொன்னதையும் எல்லா அத்தனையும் தொகுத்து குரு கிரந்த் சாஹிப் அப்படின்னு ஒரு நூலை உருவாக்குகிறார். ஆச்சரியம் என்ன அப்படின்னாக்கா, இந்த குரு கிரந்த் சாஹிப்ல வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்களில் ஸ்ரீ ராமபிரானின் திருநாமம் உச்சரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, பதினேழு இடங்கள்ல வந்து கிருஷ்ணனுடைய மேன்மையும் சொல்லப்படுகிறது, ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமும் சொல்லப்படுகிறது. அதை இன்று நாம் காண்போம்.
राजा राम जपत को को ना तरियो, राजा राम जपत को को ना तरियो। गुरु उपदेश साध की संगत, गुरु उपदेश साध की संगत, भगत भगत ताका नाम परे ओ। राजा राम जपत को को ना तरियो।
ஆச்சாரியன் கிட்டேருந்து ஒரு ஞானத்தை பெறுகிறோம். அந்த ஞானத்தின் மூலம் எப்போதும் நம்மளுடைய இதய தாமர தாமரையில் ராமநாமத்தை ஜபிக்க வேண்டும் அப்படிங்கிறார் அவர். பொய்யான அகங்காரத்தை விட வேண்டும், வைஷ்ணவ லட்சணம், அது விஷம், அது அகங்காரம். பகவானின் அடியாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அடியாராக இருக்க வேண்டும்ன்றது ரொம்ப அருமை அறுதியிட்டு சொல்கிறார். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா மனுஷ வாழ்க்கையில உண்மையான செல்வம் அதுதான், அதை அடைவீர்கள் அப்படிங்கிறார்.
लाल रंगीले प्रीतम मन मोहन, तेरे दर्शन को हम
அடுத்ததாக சொல்லும்போது கிருஷ்ணனை பத்தி சொல்றார். சங்கு சக்கரம், மாலை, நெற்றியில திலகம், அழகான மு ஒரு பட்டு பீதாம்பரம், அலங்காரம் பண்ண கொள்ளக்கூடிய அழகாக காட்சியளிக்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணன் அப்படிங்கிறார். ஒரு பிரகாசமான ஒரு மகிமையை பார்த்து யமதூதர்கள்லாம் ஓடுறார் அப்படின்னு கிருஷ்ணனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது மா அம்பரீஷனுக்கு பத்தியும் சொல்றார். அம்பரீஷ கௌதியோ அபாய் பத்ராஜ் பாபிகான் அதிகரியோ அப்படின்னு சொல்றார் அவர். அம்பரீஷனுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்து அவனை அரசனாக்கினார் அப்படின்னு சொல்றார். சுதாமாவை பத்தி சொல்றார், குசேலரை பத்தி சொல்றார். நவ்னித் தாகுர் தியே சுதாமை திரௌ அதல் அஜாஹு நட்டாரியோ அப்படின்னு சொல்றார். சுதாமானுடைய சுதாமாவுக்கு பொக்கிஷம் அளித்தவர், ஆசீர்வாதம் கொடுத்தவர் அப்படின்னு துருவனை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. துருவனை வந்து நிரந்தரமாகவும் அசையாமலும் நட்சத்திரம் வடக்கு நட்சத்திரமாக ஆக்கினவர் ஸ்ரீ நாராயணன் அப்படின்னு அவர் இன்னும் நகரவில்லைன்னு வேற சொல்றார் அவர். இப்படி பக்தனா பிரகலாதனை பொறுத்தும் சொல்றார். பகத்கட் மரியோ ஹரணாகாஸ் நரசின் ரூப் ஹோய் அப்படின்னு சொல்றார். நரசிம்ம ரூபமாக தனது பக்தனான பிரகலாதனை கேட்டு கடவுளானவன் மனித சிங்கத்தின் வடிவாக வடிவெடுத்து அவனுடைய எதிரியான ஒரு எதிரியை கொன்றவர் அப்படின்னு சொல்றார். கிரந்த சாஹிப்ல இது அழகாக சொல்றார். அர்ஜுன தேவா, அந்த குரு குரு அர்ஜுன் தேவ் அவர் இயற்றியது இது. சுக்மணி சாஹிப் அப்படின்ற ஒரு தலைப்போட ஒன்பதாவது செய்யுள் அஷ்டபதி அவான்னு சொல்றாவா. வைஷ்ணவம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார் அவர். மிதியானகி ரஸ்தனாபரச மனமகி பிரீத்தி நிரஞ்சனா தரசா பர்ஸ்திரீ ரூபா ந பேகா நேதா சதா கிதஹல் கத்தக்ஹேயத் அப்படிங்கிறார். அவனுடைய நாக்கு, ஒரு வைஷ்ணவனுடைய நாக்கு பொய்ய சொல்லாது, அவனுடைய இதயம் பகவானையே எப்பயும் பார்க்க ஏங்குகிறதுன்னு நம்மாழ்வார் மாதிரி சொல்றார் அவர். அவருடைய கண்கள் சிற்றின்பத்தை நாடாது, அடியார்களுக்கு அவன் சேவை செய்கிறான். கைங்கரியத்தை பற்றியும் சொல்றார். அப்படி அழகாக வைஷ்ணவசோ ஜிச உபர சுபர்சதா அப்படிங்கிறார் அவர். வைஷ்ணவர்களை பற்றி சொல்லும்போது வைஷ்ணவன் வந்து எப்பொழுதுமே பகவானின் நினைவில் இரு இருப்பி மகிழ்ச்சி அடைபவன் அப்படிங்கிறார் அவர். இப்படி வைஷ்ணவனுடைய லட்சணத்தையும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஒரு குரு கிரந்த் சாஹிப்ல. இப்போ தெரியும் நமக்கு, வைஷ்ணவ மதமும் சீக்கிய மதமும் ஒன்றுக்கொன்று பிணைந்துள்ளது. இரண்டுக்குமே நிறைய ஒற்றுமைகள் உள்ளது. அவர்களுக்கு குரு, நமக்கு ஆச்சாரியன். ஸ்ரீராமநாமம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று முறை இதில் வந்து உச்சரிக்கப்படுகிறது. நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலையும் ராமநாமத்தையும் நாராயண நாமத்தையும் கிருஷ்ணநாமத்தையும் நாம் உச்சரிக்கிறோம். நமக்கு அருளிச்செயல் ஒரு ஈழத்தமிழான அருளிச்செயலான நாலாயிர திவ்ய பிரபந்தம் எப்படியோ அவர்களுக்கும் அப்படியே. ஆச்சாரியன் மிக உயர்ந்த நிலை நமக்கும் உண்டு, அவர்களுக்கும் உண்டு. இப்படி பல ஒற்றுமைகள், வைஷ்ணவ லட்சணங்கள் அத்தனையும் சொல்றதுனால இந்த நூல் இயற்றப்பட்ட வருஷம் ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் ஆண்டு. அப்போ இது ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் பிற்பட்டது. இன்றிலிருந்து பார்த்தா ஒரு நானூறு நானூத்தி இருபது வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றிய மதம். இதனுடைய கிரந்த சாஹிப்பில் இருக்க அத்தனை தத்துவங்களும் வைஷ்ணவ தத்துவங்கள், வேத நூல்கள் உள்ளது, நம்மளுடைய புராணங்கள் உள்ளது. சீக்கிய மதமானது மிக வேகமாக பரவுகிறது. இதை பொறுக்காத ஜஹாங்கீர் அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறான். அடியேன் காழ்ப்புணர்ச்சியில் சொல்வதாக நினைக்கக்கூடாது. ஜஹாங்கீர்னுடைய தன்னுடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய காலத்தில் இயற்றப்பட்டது. அதில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஆண்டு நம் ஆச்சாரியர்கள்லாம் தோன்றிய பிறகு தோன்றியது இது. ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஆண்டு ஜஹாங்கீரானவன் இவர் குரு அர்ஜுன் தேவுக்கு மரண தண்டனை, காஃபிர் அப்படின்னு சொல்லிட்டு மரண தண்டனை விதிக்கிறான். சூடான விருப்பில் உட்கார வச்சு கொதிக்கிற மணலை அவர் மேலே கொட்டுறா, சித்திரவதை பண்ற. அஞ்சு நாள் ஆனாலும் அவர் உயிர் துறக்கவில்லை. பிறகு பஞ்சாபில் உள்ள ராவி அப்படின்ற நதியில அவரை இறக்குறார். இந்த நதிக்குள்ள போனவர் திரும்பி வரல, பகவானோட ஐக்கியமாயிடுறார் அவர். இவருடைய மறைவு பிறகு சீக்கிய மதத்தினுடைய போக்கையே மாற்றி அமைக்கிறது. அப்பேற்பட்ட மகான், தன் உயிரை ஈத்த மகான், மாற்ற மாட்டேன்றார். அவன் ஆணையிடுகிறான், காஃபிர் அப்படின்றான். நீங்க இஸ்லாமில் சேரணும் அப்படிங்கிறான், முடியாதுன்றார் அவர். அவருடைய கிரந்த சாஹிப்பை எரிக்க எரிப்பதற்காக ஜஹாங்கீர் முயற்சிக்கிறான். அவர் தடுக்கிறார். அதுக்குள்ள கொடுத்து அனுப்பிச்சுடுறார் அவர். அவளுக்கு நமக்கு எப்படி நாலாயிரம் திவ்ய பிரபந்தமோ அவர்களுக்கு இந்த கிரந்த சாஹிப், குரு கிரந்த் சாஹிப். அவரை நினைவு நினைவு கூர்வோம்.
ਮਾਰਿਓ ਹਰਨਾਖਸ। ਭਗਤ ਹੇਤ ਮਾਰਿਓ ਹਰਨਾਖਸ, ਨਰਸਿੰਘ ਰੂਪ ਹੋਏ ਦੇਹ ਧਰਿਓ। ਨਰਸਿੰਘ ਰੂਪ ਹੋਏ ਦੇਹ ਧਰਿਓ। ਨਾਮਾ ਕਹੈ ਭਗਤ ਵਸ ਕੇ ਸਭ।
ਨਾਮਾ ਕਹੈ ਭਗਤ ਵਸ ਕੇ ਸਭ ਅਜਹੂੰ ਬਲ ਕੇ ਦਵਾਰ ਖਰੋ, ਅਜਹੂੰ ਬਲ ਕੇ ਦਵਾਰ ਖਰੋ। ਰਾਜਾ ਰਾਮ ਜਪਤ ਕੋ ਕੋ ਨਾ ਤਰਿਓ, ਰਾਜਾ ਰਾਮ ਜਪਤ ਕੋ ਕੋ ਨਾ ਤਰਿਓ।